நெக்ஸ்ட்டு, அயனியாக்கும் கதிர்வீச்சின் அளவினை கண்டறியும் சாதனம் டோசிமீட்டர் ஆகும். அயனியாக்கும் கதிர்வீச்சின் அளவினை கண்டறியும் சாதனம் டோசிமீட்டர். அணுமின் நிலையம் அமைந்துள்ள இடங்களில் கதிரியக்கம் வெளியாகும் அளவை அவ்வப்போது கண்டறியவும் மருத்துவ நிழலுருவ தொழில்நுட்பத்திலும் பயன்படுகிறது. எக்ஸ் மற்றும் காமா கதிர்கள் வெளியாகும் பகுதியில் பணியாற்றுவோர் கையடக்க டோசிமீட்டரை அணிந்து கொள்வதன் மூலம் கதிரியக்க உட்கவர் அளவினை அறிந்து கொள்ள இயலும். அயனியாக்கும் கதிர்வீச்சின் அளவினை கண்டறியும் சாதனம் எதுனா டோசிமீட்டர். நெக்ஸ்ட்டு, ஒப்பு அணுநிறை என்பது ஒரு விகிதம். எனவே அதற்கு அலகு இல்லை. ஒரு தனிமத்தின் அணு நிறையை கிராமில் குறிப்பிடுவதாக கொண்டால் அதற்கு கிராம் அணுநிறை என்று பெயர். ஹைட்ரஜனின் கிராம் அணுநிறை ஈக்குவல் டு 1 கிராம், கார்பனின் கிராம் அணுநிறை 12 கிராம், நைட்ரஜனின் கிராம் அணுநிறை 14 கிராம், ஆக்சிஜனின் கிராம் அணுநிறை 16. ஒப்பு அணுநிறை பார்த்தோம். இது வந்து ஒப்பு மூலக்கூறு நிறை என்பது ஒரு விகிதம். எனவே அதற்கு அலகு இல்லை. ஒரு சேர்மத்தின் மூலக்கூறு நிறையை கிராமில் குறிப்பிடுவதாக கொண்டால் அதற்கு கிராம் மூலக்கூறு நிறை என்று பெயர். நீரின் கிராம் மூலக்கூறு நிறை 18 கிராம், கார்பன் டை ஆக்சைடின் கிராம் CO2இன் கிராம் மூலக்கூறு நிறை வந்து 44 கிராம், NH3யின் கிராம் மூலக்கூறு நிறை 17 கிராம், HClஇன் கிராம் மூலக்கூறு நிறை 36.5 கிராம். நெக்ஸ்ட்டு, நீர்த்த மற்றும் அடர் நைட்ரிக் அமிலம் அலுமினியத்தோடு வினை புரிவதில்லை. மாறாக அலுமினியத்தின் மேல் ஆக்சைடு படலம் உருவாவதால் அதன் வினைப்படும் திறன் தடுக்கப்படுகிறது. நீர்த்த மற்றும் அடர் நைட்ரிக் அமிலம் வந்து அலுமினியத்தோடு வினை புரிவதில்லை. மாறாக அது என்னதுன்னா அலுமினியத்தின் மேல் ஆக்சைடு படலம் உருவாவதால் அதன் வினைப்படும் திறன் தடுக்கப்படுகிறது.
நெக்ஸ்ட்டு, திரவத்தில் வாயுவின் கரைதிறனில் அழுத்தத்தின் விளைவை ஹென்றியின் விதி விளக்குகிறது. யாருடைய? திரவத்தின் வாயுவின் கரைதிறனில் அழுத்தத்தின் விளைவை எந்த விதி விளக்குகிறதுனா ஹென்றியின். இவ்விதிப்படி அழுத்த அதிகரிப்பு வாயுக்களில் கரைத்தன்மையை அதிகரிக்கும். ஒரு குறிப்பிட்ட வெப்பநிலையில் ஒரு குறிப்பிட்ட பருமனளவு நீர்மத்தில் கரைந்துள்ள வாயுவின் நிறை அதன் மீது செலுத்தப்பட்ட அழுத்தத்திற்கு நேர்விகித பொருத்தமுடையது. சமன்படுத்தப்பட்ட வேதி சமன்பாடு என்பது என்றால் என்னன்னா, சமன்படுத்தப்பட்ட வேதி சமன்பாடு என்பது ஒரு வேதி வினையின் வேதி இயைபு, வினைபடு மற்றும் வினை விளைபொருட்களின் இயற்பியல் நிலைமை மற்றும் வினை நடைபெறும் சூழ்நிலைகளை குறிக்கும் எளிய குறிப்பு குறியீடாகும். சமன்படுத்தப்பட்ட வேதி சமன்பாடு என்பதுனா ஒரு வேதி வினையின் வேதி இயைபு, வினைபடு மற்றும் வினை விளை பொருட்களின் இயற்பியல் நிலைமை மற்றும் வினை நடைபெறும் சூழ்நிலைகளை குறிக்கும் எளிய குறிப்பு குறியீடாகும். நெக்ஸ்ட், அறை வெப்பநிலையில் வைக்கப்படும் உணவுப் பொருளானது குளிர்சாதன பெட்டியில் வைக்கப்படும் உணவை விட விரைவாக கெட்டுப்போகிறது. குளிர்சாதன பெட்டிகள் வெப்பநிலையானது அறை வெப்பநிலையை விட குறைவாக இருக்கும். வினையின் வேகம் குறைவாக இருப்பதால் உணவு கெட்டுப்போகும் வேகமும் குறைவாக இருக்கும். நெக்ஸ்ட், ஈஸ்ட் என்பது பூஞ்சை வகுப்பை சார்ந்த ஒரு செல் நுண்ணுயிர். ஈஸ்ட் வந்து ஒரு செல் நுண்ணுயிர், பூஞ்சை வகுப்பை சார்ந்தது. பெரிய சிக்கலான கரிம வினைகளில் பூஞ்சைகளில் உள்ள நொதியானது வினை வேகமாற்றியாக செயல்படுகிறது. நொதிகளின் மூலமாக சிக்கலான கரிம சேர்மங்களில் மெதுவாக வேதிவினை நிகழ்ந்து எளிய மூலக்கூறுகள் உருவாவதே நொதித்தல் எனப்படும். எடுத்துக்காட்டு, பால் தயிராக மாறுதல். சாதாரண சோப்பை ஏன் கடின நீரில் பயன்படுத்த இயலாது? சாதாரண சோப்பு கடின நீருடன் பயன்படுத்தப்படும் பொழுது கால்சியம் மற்றும் மெக்னீசியம் அயனிகளை வீழ்படிய செய்கிறது. இது துணிகளின் மேற்பரப்பில் ஸ்கம் படிவை உருவாக்குகிறது. எனவே சோப்பை கடின நீரில் எளிதாக பயன்படுத்த இயலாது. சாதாரண சோப்பை ஏன் கடின நீரில் பயன்படுத்த இயலாதுன்னு கேட்டிருக்காங்க. சாதாரண சோப்பு வந்து கடின நீருடன் பயன்படுத்தப்படும் போது எதுனா கால்சியம் மற்றும் மெக்னீசியம் அயனிகளை வீழ்படிய செய்கிறது. கால்சியம் மற்றும் மெக்னீசியம். இது துணிகள் மேற்பரப்பில் வந்து ஸ்கம் படிவை உருவாக்குகிறது. எனவே சோப்பை கடின நீரில் எளிதாக பயன்படுத்த இயலாது. Thanks all.